வணக்கம் மாணவர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயமும் உணவு தொழில்நுட்பவியலும் என்ற பாடத்தில் இந்த காணொளியின் வாயிலாக நீர்ப்பாசனத்தில் பயன்படுத்தப்படும் நீர் முதல்கள் பற்றி பார்க்க உள்ளோம். மாணவர்களே, பயிர்களின் நீர் தேவையை ஈடு செய்வதற்கென மழை வீழ்ச்சி மூலமாக கிடைக்கும் நீர் போதியதாக அமையாத சந்தர்ப்பத்தில் செயற்கையாக நீர் வழங்கப்படல் நீர்ப்பாசனம் எனப்படும். அன்பான மாணவர்களே, தாவரத்தின் வாழ்க்கை வட்டத்தின் எல்லா சந்தர்ப்பங்களின் போதும் நீர் அவசியமாகின்றது. தாவரங்களுக்கு நீரின் முக்கியத்துவம் பற்றி இப்போது நாங்கள் பார்ப்போம். தாவரங்களில் ஒளித்தொகுப்பு மற்றும் ஏனைய செயல்முறைகளின் போது நீர் மூலப்பொருளாகவும் ஊடகமாகவும் தொழிற்படுகின்றது. அதாவது வித்து முளைத்தலுக்கு ஈரலிப்பு, அதாவது நீர் அத்தியாவசியமானதாகும். வித்துக்களை தாபிக்கும் போது, அதாவது வித்து மற்றும் நாற்றுகளை நடும்போது நீர் இருப்பது அவசியமாகின்றது. தேங்காய், பாக்கு போன்ற வித்துக்கள் பரம்பலடைவதற்கு நீர் அவசியமாகின்றது. தாவரங்களின் தாங்கும் தன்மையை பேணுவதற்கு நீர் அவசியமாகும். தாவர போசனை பொருட்கள் நீர்மயமான ஊடகத்தின் மூலமே அகத்துறிஞ்சப்படுகின்றன. மண் பண்படுத்தலை இலகுவாக மேற்கொள்வதற்கும் நீர் அவசியமாகின்றது. அதாவது மண்ணிலுள்ள பாதகமான பதார்த்தங்களை அகற்றும் ஊடகமாகவும் விவசாய இரசாயனங்களை கலக்கும் ஊடகமாகவும் நீர் முக்கியத்துவம் பெறுகின்றது. மாணவர்களே, நன்கு அவதானியுங்கள். நெற்செய்கையின் போது களைகளை கட்டுப்படுத்தவும் நீர் பயன்படுத்தப்படுகின்றது. கிழங்கு பயிர்களின் அறுவடையை சுலபமாக மேற்கொள்வதற்கென நிலத்தை ஈரமாக்குவதற்கும் நீர் தேவைப்படும். பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலங்களிற்கான நீரை பெறுவதற்கு பயன்படுத்தப்படும் மூலாதாரங்களே நீர் முதல்கள் ஆகும். நீர் முதல்களின் மூலமாக பயிர்களுக்கு தேவையான நீர் வருடம் முழுவதும் பெறக்கூடியதாக இருக்கும். நீர் முதல்களை இரண்டாக வகைப்படுத்தலாம். ஒன்று இயற்கையான நீர் முதல்கள், இரண்டாவது செயற்கையான நீர் முதல்கள் ஆகியனவே அவையாகும். நாங்கள் இப்பொழுது இயற்கையான நீர் முதல்கள் பற்றி அறிந்து கொள்வோம்.
மனித தலையீடின்றி நீரை பெற்றுக்கொள்ளும் நீர்முதல்கள் இயற்கையான நீர்முதல்கள் எனப்படும். உதாரணமாக ஆறுகள், ஓடைகள், ஏரிகள், வில்லுகள் ஆகியன இதற்கான உதாரணங்களாக கொள்ளலாம். மழை நீரும் இந்த வகையிலேயே அடங்கும். இலங்கையின் ஒவ்வொரு சதுர கிலோமீட்டரிலும் ஏறத்தாழ முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் நீர் தேங்கியுள்ள பிரதேசங்களாக அமைந்துள்ளன. இது அண்ணளவாக முப்பது சதவீதமாகும். இதில் ஓடும் நீரை கொண்ட நீர் முதல்களும் நிலையான நீரை கொண்ட நீர் முதல்களும் அடங்குகின்றன. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது இலங்கையில் உள்ள உள்நாட்டு நீர்நிலைகளை வகைப்படுத்தத்தக்க முறையை ஆராய்வோம். ஆறுகள், சிற்றோடைகள், ஈர நிலங்கள், ஆழ்நீர் என உள்நாட்டு நீர்நிலைகளை மூன்றாக பிரிக்கலாம். பிரதான ஆறுகளை மேலும் மூன்று உப பிரிவுகளாக பிரிக்கலாம். மெதுவாக பாயும் ஆறுகள், வேகமாக பாயும் ஆறுகள், பருவ காலத்துக்குரிய ஆறுகள் என்பனவே அவையாகும். சிறிதளவு சாய்வை கொண்ட மெதுவாக நீர் பாயும் தாழ் நிலங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட ஆறுகள் மெதுவாக பாயும் ஆறுகள் எனப்படும். மகா ஓயா, தெதுரு ஓயா போன்றன மெதுவாக பாயும் ஆறுகளுக்கு உதாரணங்களாகும். பல்லாண்டு காலம் காணப்படுவதும் அதிக சாய்வை கொண்டதுமான விரைவாக ஓடும் மலைநாடுகளுக்கென மட்டுப்படுத்தப்பட்ட ஆறுகள் வேகமாக பாயும் ஆறுகள் எனப்படும். கொத்மலை ஓயா, பெலிகுல் ஓயா என்பன இதற்குள் உதாரணங்களாகும். அவ்வாறே நீரானது வறட்சியான காலங்களில் சிறிய குட்டைகளில் தேங்கி காணப்படுகின்ற அல்லது முற்றாக வற்றி காணப்படுகின்ற ஆறுகள் பருவகாலத்தில் மட்டும் உள்ள ஆறுகள் எனப்படும். வஸ்கமுவ ஓயா மற்றும் போதிகொட ஓயா ஆகியன இதற்கு உதாரணங்களாகும். அடுத்து நாம் ஆற்று பள்ளத்தாக்குகள் பற்றி நோக்குவோம். இலங்கையில் சிறியதும் பெரியதுமாக நூறு ஆற்று பள்ளத்தாக்குகள் உள்ளன என கண்டறியப்பட்டுள்ளன. இவ்வாறான ஆற்று பள்ளத்தாக்குகளை பயன்படுத்துவதன் மூலமாக வயலிற்கு நீரை கொண்டு செல்வதற்கான செலவு குறைவடைவதுடன் நீரையும் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள முடிவது இதன் அனுகூலங்களாகும். அதிக மழை காரணமாக கழிவுப் பொருட்கள் எடுத்து வரப்படல், அதிக மழையின் போது நீரை பெற்றுக்கொள்வது கடினமாக அமைதல்.
நீர்ப்பாசன தொகுதிக்கு பாதிப்புகள் ஏற்படல், நோய்கள் பீடைகள் வயலினுள் வருதல் ஆகியன இதன் போது ஏற்படும் பிரச்சினைகள் ஆகும். இப்போது நாம் மழை வீழ்ச்சி பற்றி நோக்குவோம். பிரதானமாக நில மேற்பரப்பு, நிலத்தடி நீர் ஆகியவற்றுக்கு மழை வீழ்ச்சி மூலமே கிடைக்கப் பெறுகின்றது. அது தவிர பனி மூலமாகவும் நீர் கிடைக்கப் பெறலாம். இலங்கையின் வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரம் தொடக்கம் ஐயாயிரத்தி ஐநூறு மில்லி மீட்டருக்கு இடைப்பட்டதாகும். இதன் காரணமாக மழை வீழ்ச்சியை மட்டும் நம்பி பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டால் பாதிப்பு ஏற்படலாம். அவ்வாறு அதிக மழை வீழ்ச்சி காரணமாக போசனை பொருட்கள் கழுவி எடுத்துச் செல்லப்படல், மண்ணரிப்பின் காரணமாக கால்வாய்கள் அடைபடல் ஆகியனவும் ஏற்படலாம். இப்போது நாம் செயற்கையான நீர்முதல்கள் பற்றி பார்ப்போம். மாணவர்களே, மனித தலையீட்டுடன் அமைக்கப்பட்ட நீரை பெறும் மூலாதாரங்கள் செயற்கையான நீர் மூலாதாரங்கள் எனப்படும். உதாரணமாக குளங்கள், விவசாய கிணறுகள், ஆர்டிசியன் கிணறுகள், நீர்த்தேக்கங்கள் என்பன இவற்றுள் அடங்கும். மனித தலையீட்டுடன் இயற்கையான தாழ்நிலங்களில் ஒரு பக்கத்திற்கோ பல பக்கங்களிற்கோ கட்டு அமைக்கப்பட்டு நீர் சேகரிக்கப்பட்டிருக்கும் இடமே குளம் என அழைக்கப்படும். இந்த குளங்களில் வறட்சியான காலங்களில், அதாவது ஜூலை செப்டம்பர் காலப்பகுதியில் நீர் வற்றி போகும். இக்கால பகுதியில் குளங்களிலிருந்து கால்வாய்களின் ஊடாக வயல்களுக்கு நீர் எடுத்துச் செல்லப்படும். இவ்வாறு குளங்களில் நீரை சேகரித்து வைத்து பயிர் செய்கைக்கு பயன்படுத்த முடிதலே இதன் அனுகூலமாகும். கால்வாய்களின் ஊடாக நோய்கள் மற்றும் பீடைகள் வயல்களுக்கு வருதல், நீர் வற்றுவதனால் நீர் பற்றாக்குறை ஏற்படுதல் ஆகியன இதன் பிரதிகூலங்களாகும். இப்போது நாம் செயற்கையான நீர் முதலான விவசாய கிணறுகள் பற்றி பார்ப்போம். இந்த முறை உலர் வலயங்களிலும் ஈர வலய மேட்டு நில பயிர்ச்செய்கையின் போதும் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக இது ஆழ்கிணறு வகைக்குள் அடங்கும்.
வருடாந்த மழைவீழ்ச்சி மிக குறைவாக உள்ள பாசன நீரை பெற்றுக்கொள்ள முடியாத பிரதேசங்களிலும் மேலதிக உணவு பயிர்களை செய்கை பண்ண பொருத்தமான இடங்களிற்கும் விவசாய கிணறுகள் பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறான கிணறுகள் ஏழு தசம் ஆறு தொடக்கம் ஒன்பது தசம் பதினைந்து மீட்டர் வகையான ஆழத்தை கொண்டிருப்பதுடன் அதன் ஆக குறைந்த விட்டம் ஐந்து மீட்டராகவும் காணப்படும். விவசாய கிணற்றிலிருந்து நீரை பெற்றுக்கொள்வதற்கு நீர் பம்பிகள் பயன்படுத்தப்படுகிறது. இது தவிர துலா, காற்றாலை, நீர்ச்சில்லு, நீரிறைக்கும் சூத்திரம் ஆகியனவும் பயன்படுத்தப்படுகிறது. இவற்றிலுள்ள நீரின் தரமும் சுத்தமும் சார்பளவில் அதிகமாகும். தேவையான போது தேவையான அளவு நீரை பெற்றுக்கொள்ள முடிதல் இதன் அனுகூலமாகும். மாணவர்களே, அடிப்படை செலவு அதிகமாக இருத்தல், நீர்ப்பாசனத்திற்கு மேலதிக உழைப்பும் பணமும் தேவைப்படல் இதன் பிரதிகூலங்களாக கொள்ளலாம். இனி நாம் செயற்கையான நீர் முதலான ஆர்டீசியன் கிணறு பற்றி பார்ப்போம். ஆர்டீசியன் நீரானது நீர் உட்புக விடா படைகள் இரண்டிற்கு இடையில் சேமிக்கப்பட்டிருக்கும். இந்த நீர் உட்புக விடா படையின் வாய் மலைப்பாங்கான பிரதேசங்களில் அமைந்திருக்கும். இதனை திறந்த நிலையிலுள்ள கிணறுகளாக அல்லது குழாய் கிணறுகளாக அமைத்துக் கொள்ளலாம். இது நடுத்தர மற்றும் பாரிய அளவான பண்ணைகளில் பயன்படுத்தப்படும். அதிக அமுக்கத்தின் கீழ் உள்ள நீர் இதிலிருந்து கிடைப்பதனால் தொடர்ச்சியாக நீரை பெற்றுக்கொள்ள முடியும். பற்றாக்குறையின்றி நீரை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள முடிவது இதன் அனுகூலமாகும். ஆர்டீசியன் கிணற்றிலிருந்து பெறப்படும் நீர் பொதுவாக சூடாக இருப்பதனாலும் உவர்த்தன்மையை கொண்டிருப்பதாலும் பயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போது நாம் பயிர்ச்செய்கைக்கென நீர் முதல்களை தெரிவு செய்யும் போது கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயங்களை அறிந்து கொள்வோம். நீர் முதலானது பயிர்ச்செய்கைக்கு தேவையான நீரை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அமைய வேண்டும். இது தொடர்ச்சியாக நீரை பெறக்கூடியதாக இருத்தல் வேண்டும். பயிர்ச்செய்கைக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் நீரை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருத்தல் வேண்டும். இது தொடர்ச்சியாக நீரை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருத்தல் வேண்டும். பயிர்ச்செய்கைக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் நீரை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருத்தல் வேண்டும்.
வருடத்தின் எல்லா காலப்பகுதியிலும் நீரை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். பெற்றுக்கொள்ளும் நீர் கழிவுகளை கொண்டிருக்காத தரமான நீராக இருக்க வேண்டும். அதிக உவர்த்தன்மை பார உலோகங்களை கொண்டிருந்தால் பயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உதாரணமாக ஈயம், கல்சியம், இரசம், செம்பு போன்ற பார உலோகங்கள் இந்த நீரில் காணப்படலாம். அவ்வாறே நீர் சுத்தமற்றதாக காணப்படின் பயிர்களுக்கு களைகள் மற்றும் பீடைகளின் தாக்கம் அதிகரிக்கும். நீர்நிலை அமைத்தல், வயலுக்கு நீரை எடுத்துச் செல்லல் ஆகியவற்றுக்கான செலவு குறைவாக இருத்தல் வேண்டும். ஏற்கனவே நீர்ப்பாசன முறைமை அமைக்கப்பட்டிருப்பின் அது நீர் முதலுடன் தொடர்பு படுத்தக்கூடியதாக அமைந்திருக்க வேண்டும். நீர் முதலுக்கும் வயலுக்கும் இடையிலான தூரம் அதிகரிக்கும் போது அதிகளவு நீர் தேவைப்படும். மேலும் களத்துக்கு இடையிலான தூரம் அதிகரிக்கும் போது கால்வாய்களை அமைப்பதற்கான செலவும் அதிகரிக்கும். எனவே மாணவர்களே, நாம் இன்று இந்த காணொளியின் வாயிலாக விவசாயத்தின் நீர் முதல்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.